குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை 28ஆம் தேதி முதல் செப்டம்பர் 13ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்வதனால என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ செவ்வாய் பாருங்க, வீர தீரத்திற்கு காரகம் உள்ள கிரகம். அதே போல நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் செவ்வாய். அப்ப ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும் ஒரு மனிதனுக்கு. அதே போல நீண்ட ஆயுள் பலம் இருக்கும். அதே போல அதிகார பதவிக்கு, ஆணையிடக்கூடிய பதவிக்கு காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய். யூனிஃபார்ம் சார்ந்த துறைக்கு காரகம் உள்ளவர் செவ்வாய். அதாவது ஒருவர் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் சிறந்து விளங்குகிறார் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல விளையாட்டுக்கு காரகன் செவ்வாய், கனரக இயந்திரத்துக்கு காரகன் செவ்வாய், கரண்டுக்கு காரகன் செவ்வாய், நமது பூமி காரகன் செவ்வாய். பூமி சம்பந்தமாக ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணும். அதே போல் ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார், நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறார் அப்படின்னா அவருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கிறார். சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும் பாருங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாக 10ஆம் இடத்துல செவ்வாய் கேது நோக்கி பயணம் செய்தார். அப்போ கிட்டத்தட்ட இந்த 45 நாட்களும் ஒரு மோசமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் கேது நோக்கி பயணம் செய்தார் கிட்டத்தட்ட 1.5 மாசமா. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகுதான் பாருங்க லாபஸ்தானத்துக்கு வரார் செவ்வாய் பகவான். அப்போ ஜூலை 28ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க விருச்சக ராசிக்காரர்கள். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? முக்கியமாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது விழிப்பாக போகணுங்க. அதே போல் புது நபர்கள் நம்பக்கூடாது. அதே போல் வெடிக்கக்கூடிய பொருட்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வெடிப்பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்கெல்லாம் ஜூலை 28ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் சின்ன சின்ன வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, திடீர் கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ புதிய முடிவுகளை ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்கள் எடுப்பது நல்லதுங்க. அதே போல் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களாகவே, அதாவது 1.5 மாசமாகவே எங்கே போனாலும் தடை, எங்கே போனாலும் தாமதம், எல்லா காரியமும் இழுபறியாக இருக்கிறது, ஒரு மன அழுத்தம், உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பாருங்கள் சில சிரமங்களை பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட 1.5 மாதங்களாக. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகுதான் பாருங்கள் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வரார். அதுவும் சனியினுடைய பார்வையில் வரார்.
அப்போ ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் உள்ள காலகட்டங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானம் ஏறுறார், உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா 4 மாசமா ஏதாவது பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்கல அப்படின்னாலும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பகவான் பார்வையிடுகிறார், புது வேலை கிடைக்கும். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்க இருக்கிறது ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க, முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அசையா சொத்து மூலம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏன் அப்படின்னா பூமிக்காரகன் செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. புதுசாக நிலம் வாங்குறதுக்கான ஒரு யோகம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அதே போல் கனரக இயந்திரம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு நிலையான தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. இந்த இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் நடக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. ஜூலை 28ஆம் தேதி வரையும் புதிய முயற்சிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் இறங்கக்கூடாது விருச்சக ராசிக்காரர்கள். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி உண்டுங்க. அப்போ ஜூலை 28ஆம் தேதி வரையும் ரொம்ப உஷாராக இருக்கணும் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல குரு பகவான் பாருங்க 8ஆம் இடத்துல மறைவா இருக்கிறார். சின்ன சின்ன கௌரவ பிரச்சனைகள் வருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. குரு 8ஆம் இடத்துல இருக்கிறார். 2026 ஜூன் வரையும் உங்களுக்கு குரு 8ஆம் இடத்துல இருப்பார். அதனால பாருங்க, பணம் சார்ந்த விஷயத்துல கவனம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். அதே போல சனி பகவான் பாருங்க உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு பாருங்க நன்மை தான் செய்வார். ஏன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவர் வந்து கேந்திராதிபதி கோணத்தில் இருக்கிறார். நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றங்களையும் கொடுப்பார். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தாயாருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும் 4ஆம் இடத்துல ராகு பயணம் செய்வது. அப்ப பாருங்க, மொத்தத்துல விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி பாருங்க கேதுவை விட்டு விலகி ராசிக்கு லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுடைய கஷ்டம்லாம் விலகும். முக்கியமா உங்களுடைய மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் முழுவதுமாக விலகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைத்து விடுங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல வயதானவர்களுக்கும் பாருங்க உடல் ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கிடைக்கும்.
அப்போ இந்த காலங்கள் பாருங்கள், ஜூலை 28ஆம் தேதி வரையும் தான் சரியில்லை. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது அத்தனையும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல தசாபுத்திகள் இருந்தால் இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரு நேரம். விருச்சக ராசிக்காரர்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ அதெல்லாம் நடக்குங்க. அதாவது ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் பாருங்க, நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் வெற்றிகரமாக நடந்தேறும். வாழ்க்கையில ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா லாபஸ்தானங்கிறது பாருங்க ஒரு சிறப்பான இடம். அதாவது எதிலே ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு பெருத்த லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். நல்ல ஒரு பணப்புழக்கத்தை பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா 2ஆம் இடம் 11ஆம் இடம் தான் பாருங்க ஆதாயத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம், பண வரவுகளை சொல்லக்கூடிய முக்கியமான இடம். உங்கள் ராசிக்கு அதிபதியே லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார் அப்படின்னா ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு துணிந்து எந்த காரியத்திலையும் இறங்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் பாருங்க வெற்றி கிடைக்கும். முக்கியமாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். அந்த உங்கள் ராசிக்கு அதிபதியே 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. சனி செவ்வாய் பார்வையும் பாருங்க நான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும், வேலையாட்களால் லாபத்தை கொடுக்கும், புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் எடுக்க முடியும். அதே போல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் ஏதாவது செலவு இருந்தால் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். சொத்து வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா கூட ஒரு அதிர்ஷ்ட காலம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. இது சொத்து வகையில் யோகத்தை கொடுக்கும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் ஒருவர் ஏதாவது வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னா கூட இந்த காலம் சிறப்பான காலங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை சனி பகவான் அந்நிய கிரகம் பார்க்குறாருங்க. சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ நிறைய பேருக்கு வெளிநாடு தடையெல்லாம் விலகி இருக்கிறது. ஏதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னா ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப தூரம் சென்று நீங்கள் அதாவது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்குங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய காலம் வந்துவிட்டது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இருந்த பிரச்சனைகளுக்கு கூட பாருங்க ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு தீர்வு கிடைக்க இருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. அப்போ நல்ல ஒரு எதிர்காலம் பாருங்க, நல்ல ஒரு முடிவு, நல்ல ஒரு தீர்ப்பு, நல்ல ஒரு மாற்றம் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்க இருக்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.